thiruvannamalai girivalam. சிவபெருமானோட பஞ்சபூத தலங்கள்ல அக்னி ஸ்தலமா இருக்கிறது திருவண்ணாமலை. ஈசன் நெருப்பா நின்னு மலையா குளிர்ந்த ஸ்தலம் தான் இது. இது எல்லாத்துக்கும் மேல நினைத்தாலே முக்தி தருவது திருவண்ணாமலை. இப்படி சொல்லிட்டே போலாம். இங்க அண்ணாமலையாரையும் அம்பிகையும் தரிசிக்கிறது எப்படி ரொம்ப சிறப்போ அதே அளவுக்கு சிறப்பானதுதான் கிரிவலம். கிரிவலம் வரும்போது நம் மனசுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு வரும். அத கண்டிப்பா சொன்னா புரியாதுங்க, நீங்க அனுபவிச்சா மட்டுமே அது புரிஞ்சுக்க முடியும். திருவண்ணாமலை கிருதா யுகத்துல நெருப்பு மலையாவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாவும், துவாபர யுகத்துல பொன் மலையாவும், இப்போ இந்த கலியுகத்துல கல் மலையாவும் இருக்கிறதா நம்பப்படுது. உலகத்துல இருக்கிற பழமையான மலைகள்ல திருவண்ணாமலையும் ஒண்ணு. இது 2671 மீட்டர் உயரத்தோடையும் 14 கிலோமீட்டர் சுற்றளவோடையும் கம்பீரமா காட்சியளிக்குது. திருவண்ணாமலையை சுத்தி கிரிவலம் வந்தா தீராத நோய்கள் தீரும், எல்லா பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. கிரிவலத்தை தொடங்குறதுக்கு சில முறைகள் இருக்கு. முதல்ல கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற திருவண்ணாமலையோட காவல் தெய்வம் பூத நாராயணரை தரிசிச்சு அனுமதி வாங்கணும். இப்படி புறப்பட்டா எந்தவித இடையூறும் இல்லாம கிரிவலத்தை முடிக்கலாம் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. அதுக்கப்புறமா ரெட்டை பிள்ளையார வணங்கணும். இந்த கோவிலும் ரொம்ப பழமை வாய்ந்தது. இந்த ரெட்டை பிள்ளையாருக்கு நெய் தீபம் போட்டு அருகம்புல் சாற்றி நம்ம கும்பிட்டா சகல வித தோஷங்களும் பாவங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது நடந்துட்டும் இருக்கு. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வணங்கணும். கோவில் நட சாத்தி இருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு முன்னால போய் ராஜகோபுரத்தை கும்பிட்டு கிரிவலத்தை தொடங்கலாம். இதுதான் சரியான முறையும் கூட. இந்த திருவண்ணாமலையை சுத்தி எண் கோண வடிவுல 8 சிவலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த 8 லிங்கங்களையும் நம்ம தரிசனம் செஞ்சா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இந்த அஷ்டலிங்க தரிசனத்துல முதல்ல வர்றது இந்திரலிங்கம். இது இந்திரன் வழிபட்ட லிங்கம். கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கிற இங்க ஐராவதம் அப்படிங்கிற யானையோட மூலமா கேட்டதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குறாராம் இந்திர தேவன். ரிஷப துலா ராசிக்காரர்கள் இங்க வந்து வழிபட்டால் எல்லா ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து வர்றது கிரிவல பாதையில இருக்கிற அக்னி குளத்தை ஒட்டி இருக்கிற அக்னிலிங்கம். ருத்ரமூர்த்திகள் 3 பேரு பல யுகங்களா அங்க பிரதட்சணமா கிரிவலம் வந்தாங்களாம். அவங்களோட திருமேனிகள் ஒரு இடத்துக்கு வந்தப்போ குளிர்ச்சி அடைஞ்சது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தப்போ சுயம்புலிங்கம் இருந்ததாம். அந்த இடம்தான் அக்னிலிங்கம். இங்கு வந்து கும்பிட்டா நோய், எதிரிகள் தொல்லை, மனபயம் எல்லாமே நீங்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உரியவர் அக்னிலிங்கம்.
யமராஜன் அங்க பிரதட்சணமா வந்து சிவனை வழிபட்டாராம். அவரு கிரிவலம் நிறைவு செய்த இடத்துல ஒரு தாமரப்பு மலர்ந்ததாம். அதுல இருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றினது. அதுவே யமலிங்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த யமலிங்கத்தை மனமுருகி பிரார்த்தனை பண்ணினா பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களோட உறவும் நீடிக்கும். ஹரிய நிருதீஸ்வரர் அப்படிங்கிறவரு வலம் வந்து வழிபாடு செய்வதை வழக்கமா கொண்டிருந்தாராம். அப்போ கிரிவல பாதையில தென்மேற்கு திசையில ஒரு குழந்தை அழற சத்தமும் ஒரு பெண்ணோட சலங்க சத்தமும் கேட்டுதான். அந்த இடத்தை பார்த்து நிருதீஸ்வரர் போனாரு. அவருக்கு எதிர பிரதிரூபமா லிங்கம் அங்க தெரிஞ்சுதான். அதுதான் நிருதிலிங்கம். மேஷ ராசிக்குரிய இந்த லிங்கத்தை வழிபட்டா குழந்தை பாக்கியம், சுக வாழ்வு கிடைக்கும். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலைய முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டாராம். அப்போ கிரிவல பாதையில ஒரு இடத்துல வானம் தொடர அளவுக்கு நீரூற்று வளர்ந்ததாம். அந்த புனித நீரை உடம்பெல்லாம் பூசி அண்ணாமலைய மெய் மறந்து வணங்கினாராம். வழி திறந்தப்போ அவருக்கு எதிரில ஒளிமயமான வடிவுல லிங்கம் காட்சியளிச்சதாம். அதுதான் வருணலிங்கம். மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு இங்க வந்து கும்பிட்டா கொடிய நோயிலிருந்து விடுபடலாம், பெரிய பெரிய புகழெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. மூச்சு காத்த நிலநிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் போனாராம். அப்போ அடி அண்ணாமலை கிட்ட நல்ல நறுமணம் வீசினதாம். அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறிட்டாரு. அங்க பஞ்சகிருத்திகா மலர்களுக்கு நடுவுல சுயம்புலிங்கமா சிவபகவான் காட்சி அளிச்சாராம். அதுதான் வாயுலிங்கம். இந்த கோவில் கிட்ட போகும்போதே இயற்கையாகவே ஒரு விதமான அமைதியை நம்ம உணரலாம். கடக ராசிக்காரர்களுக்கு உரியவரான இவரை வணங்கினா எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம், கண் திருஷ்டி தொல்லைகளும் நீங்கும். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியான குபேரன் சிவபெருமானோட அருள வேண்டி குதிகால் நடையோடு போய் வழிபட்டாராம். அப்போ அண்ணாமலையோட விஷ்ணு லக்ஷ்மி தேவியையும் தரிசிச்சாராம். அந்த இடத்துல சுயம்புலிங்கமா தோன்றினதே குபேரலிங்கம். தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு உரியவரான இவரை தரிசனம் செஞ்சா செல்வ வளம் பெருகும், மன அமைதியும் கிடைக்கும். நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். ஆமாங்க, உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கிற ஈசன் நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் விதமா இருக்கிறதே ஈசான்யலிங்கம். கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் போனாரு. அப்போ ஈசான்ய மூலையில ஒருவரோட அழுகுரல் கேட்டுச்சாம். அங்க போயிட்டு பார்த்தப்போ சுயம்புலிங்கம் காட்சி அளிச்சதாம். கிரிவல பாதையில கடைசி லிங்கமும் இதுதான். மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உரியவரான இவரை வழிபாடு செஞ்சா மனம் ஒரு நிலை அடையும்.
இது மட்டும் இல்லாம கிரிவல பாதையில அடி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திரலிங்கம், சூரியலிங்கம், விநாயகர், முருகன், அம்மன் கோவில்கள் அப்படின்னும் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம், இப்படி எண்ணற்ற இடங்களை நம்ம போயிட்டு பார்க்கலாம். அதே போல இங்க இருக்கிற இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. குபேரலிங்கத்துக்கு அடுத்ததா வர்றது இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில். அளவுல ரொம்ப சின்னது. சின்ன குகை போல ஒரு அமைப்போட 3 வாசலோட இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. முன்னால நந்தி, பின்னால பிள்ளையார் இருக்காங்க. கோவிலோட பின்வாசல் வழியா நுழைஞ்சு ஒரு கழிச்சு நகர்ந்து முன்வாசல் வழியா வெளியே வந்து நந்திய தொட்டு கும்பிட்டு எழுந்து பார்த்தா நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த கோவிலுக்கு பலவிதமான நம்பிக்கை இருக்கு. பாவங்கள் விலகும், நோய்கள் தீரும் அப்படின்னு எல்லாம். ஆனா முக்கியமா அம்மாவோட கருவறையிலிருந்து வர மாதிரியான உணர்வு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். அதே போல இந்த பாதையில இருக்கிற இன்னொரு முக்கியமான இடம் பஞ்சமுக தரிசனம். கைலாச மலையில யோக நிலையில சிவபெருமான் இருக்கிறத போலவே திருவண்ணாமலையில தவ கோலத்துல காட்சி தர இடம் தான் இது. இந்த ஒரு இடத்துல இருந்து பார்த்தா மலையில சிவபெருமான் 5 முகங்களும் 5 முகடுகளா தெரியும். இது ஒரு அற்புதமான காட்சி. ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, யாரா இருந்தாலும் கிரிவலம் வரும்போது மலைய சுத்தி இருக்கிற மூலிகை காத்த நம்ம சுவாசிக்கிறதுனால நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நன்மை அளிக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஓம் நம சிவாய. அண்ணாமலையே போற்றி.